ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆபிதா. இந்த இடையில நம்ம என்ன வாங்க போறோம்னா, இன்னைக்கு வந்து மீன் வாங்கியிருக்கோம். மீனை வந்து இப்போ ஃப்ரை பண்ணி பா- சாப்பிட போறோம். அதுக்கு முதல்ல மீனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மீனை வந்து கிண்ணத்துல கொட்டிக்கலாம். இது இங்க பாருங்க, மீனை கொட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து அலசதான் போறோம். இப்போ மீனை பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அலசி சுத்தம் பண்ணியாச்சு. இங்க பாருங்க, இப்போ வந்து மீனுக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து மசாலா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மீன் மீன் உடம்புல வந்து கோடு கோலா கிழிச்சிக்கலாம். இப்போ வந்து மீனுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை அளவு எடுத்துக்கலாம். இவ்வளோதான்.
அப்பா.
இப்போ வந்து சோ சோளன் மாவு போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். அதுக்கு அரிசி மாவு கொஞ்சம் போட்டு அரை ஸ்பூன் போட்டா. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மசாலா தனியாச்சு. இப்போ வந்து மீன் ம மசாலா வந்து சாப்பிட்றதுக்காக நம்ம கொஞ்ச நேரம் காய வச்சுக்கலாம். அடுப்புல வந்து தோசைகளை போட்டாச்சு. இங்க பாருங்க. அடுத்து எண்ணெய் ஊத்திக்கலாம். இங்க பாருங்க, பாருங்க, இப்போ வந்து வச்சுக்கலாம். நான் இந்தாப்பா.
வெண்டிரமா வெந்துட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா மீன் வந்து வெண்ணிறமா இருந்தது. இப்போ வந்து இதை எடுத்து வந்து நம்ம டேஸ்ட் தான் பண்ணி பார்க்க போறோம். இப்போ வந்து மீன் ரெடியாச்சு. அதுக்கு மேல கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து அதுக்கு மேல லெமன் பிடிச்சிக்கலாம்.
ம் போதும்.
இப்போ வந்து மீனை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.